நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகருக்கு வந்த நேரத்திலே அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யூதராக இருந்து Islam த்தை ஏற்றவர்கள். நபியை நான் சந்திக்க நான் செல்லுகின்றேன் மஸ்ஜிது நபவிக்கு. அவர்களுடைய வாயிலே இருந்து வெளியான முதல் வார்த்தை, என்னுடைய காதை எட்டிய முதலாவது செய்தி என்ன தெரியுமா? நபி அவர்கள் சொன்னார்கள், யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, அஃஷுஸ் சலாம், நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், மக்களுக்கு மத்தியிலே இந்த சலாமை நீங்கள் பரப்புங்கள். வஅத்இமு தஆம், நீங்கள் உணவளியுங்கள். வஸிலுல் அர்ஹாம், உங்களுடைய உறவுகளை நீங்கள் சேர்ந்து நடவுங்கள். வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் இரவுலை உறங்கி கிடக்கக்கூடிய நேரத்திலே நீங்கள் எழுந்திருந்து தொழுகையிலே ஈடுபடுங்கள். ததுஹுலுல் ஜன்னத பிசலாம், நீங்கள் ஈடேற்றமாக நிம்மதியாக சொர்க்கம் நுழைவீர்கள். இந்த வார்த்தையை பாருங்க சகோதரர்களே, அஃஷுஸ் சலாம் وأطعموا الطعام وصلوا الأرحام وصلوا بالليل والناس نيام تدخلوا الجنة بسلام. சலாத்தை பரப்புங்கள், கடைசியிலே சலாமுடன் முடிகின்றது. அதிலேயும் ஆச்சரியம், அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய நபித்தோழரும் அப்துல்லாஹ் இப்னு சலாம். சுப்ஹானல்லாஹ், ஆச்சரியம், அருமையான செய்தி சகோதரர்களே.